ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்து கூட சேர்த்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இல்லை தோசை கூடவும் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். Welcome to Lee thirty three studio. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வரமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. வரமிளகு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக எள், கொஞ்சமாக ஜீரகம், பூண்டு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து பருப்பு, அப்புறமா குருமிளகு. இதை நம்ம இப்போ ட்ரையாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது எல்லாமே நீ நம்ம நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஒரு கப் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போது ட்ரையாக வறுத்துக்கலாம். இதுக்கு ஆயிலெலாம் தேவையில்லை நம்மளுக்கு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறிக்கிட்டு வருது. உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்ததுன்னா அதுலேயும் கூட நீங்கள் வறுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பொடி டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. நம்ம எடுத்து இதில் கொட்டும் போதே நல்லா சவுண்டு கேட்குது மொறு மொறுன்னு.
நம்ம இனி அடுத்தது என்ன வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டுக்குங்க, அப்புறம் உளுந்து பருப்பு போட்டுக்குங்க, அப்புறம் வரமல்லி போட்டுக்குங்க. இது மூணும் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால் சிம்மில் வச்சு நம்ம வறுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கலர் மாறி வரும். பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சு. நம்ம இப்போ இது கூட வேறு இதெல்லாம் சேர்த்திடலாம். கொஞ்சமாக குருமிளகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக எள், அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் சேர்த்திக்குங்க. வரமிளகா சேர்த்திக்கங்க. ஒரு காரத்துக்கு ஒரு ஆறு ஏழுன்னு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்குது. ஏன்னா நம்ம குருமிளகு முதல்லயே சேர்த்திருக்கோம், அதனால் நம்மளுக்கு அதுவும் கொஞ்சம் காரம் இருக்குது. இது கூட நீங்கள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்திக்கலாம், கட்டையாக சேர்த்திக்கலாம், இல்லை பவுட்ரு வேணாலும் சேர்த்திக்கலாம்.
பாருங்கள், ஓரளவுக்கு வறுத்துருச்சு. எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருந்த அந்த கருவேப்பிலை ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பொடி பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் வறுத்து வச்சது அதை மறுபடியும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஒரு தட்டத்தில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆறக்கு வச்சிடலாம்.
பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இல்லை கண்ணாடி ஜாரும் கூட போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் இது டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா முடி நல்லா வளரும், கர்ப்பப்பைக்கு நல்லது. அதனால தான் கருவேப்பிலைன்னு பேர் வந்திருக்காமா. எனக்கு அதை பற்றி டீட்டெயில் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கருவேப்பிலை மீதம் வந்ததுன்னா நீங்கள் தூக்கி எறியாமல் இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.